அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை செய்தி மட்டுமே இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள் என்ற அடிப்படை கொள்கையை மக்கள் மத்தியிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பிரச்சாரம் செய்து வருகிறது. இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைக்கு முரணாக முன்னோர்களின் கருத்துக்களும் மார்க்க ஆதாரங்கள் தான் என்று தங்களை சலஃபிகள் என்று அழைத்து கொண்டு ஒரு சாரார் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இந்த கொள்கை, முன்னோர்களின் கருத்துக்களை மார்க்க ஆதாரங்களாக எடுத்துக்கொள்ளும் கொள்கை வழிகேடானது. திருமறை குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகின்ற இஸ்லாத்தின் அடிப்படைக்கு முரணானது. இந்த கொள்கையை பிரச்சாரம் செய்வோர் யாராக இருந்தாலும் அவர்களோடு விவாதித்து இந்த கொள்கை அசத்தியம் என்பதை நிரூபிக்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது என்று பல முறை விவாத அழைப்பு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் இந்த விவாத அழைப்பு பொதுவெளியில் இருந்தும் கூட இந்த முன்னோர்களின் கருத்துக்களை மார்க்க ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளும் கொள்கையை முழு மூச்சாக பிரச்சாரம் செய்கின்ற ஜாக் என்ற அமைப்போ அல்லது இன்ன பிற பிரச்சாரகர்களோ விவாதிக்க முன் வராமல் இருந்தார்கள். இந்த சூழலில் கடந்த 26/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று கடையநல்லூரில் ஜாக் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியில் கேள்வி பதில் பகுதியில தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதரர்கள் அங்கு கலந்து கொண்டு, தௌஹீத் ஜமாத் விவாத அழைப்பு பல முறை கொடுத்தும் கூட நீங்கள் சொல்லுகின்ற இந்த சலஃபி கொள்கை என்பது முன்னோர்களின் கருத்துக்களை மார்க்க ஆதாரமாக ஆக்கும் கொள்கை என்பது வழிகேடானது என்று நிரூபிக்க விவாத அழைப்பு கொடுத்தும் கூட நீங்கள் அதற்கு ஏன் பதிலளிக்கவில்லை? அந்த விவாத அழைப்பை ஏற்று விவாதிக்க வேண்டியதானே, மக்கள் தெளிவடைந்து கொள்வார்கள் தானே என்று அழைப்பு கொடுக்கப்பட்டது. இதை கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதற்கு அந்த நிகழ்ச்சியில் அழைப்பாளராக பங்கெடுத்திருந்த ஜாக் அமைப்பை சார்ந்த அப்பாஸ் அலி என்பவர் தான் சார்ந்திருக்கும் ஜாக் என்ற அமைப்பு விவாதிக்க தயாராக இல்லை, அவர்கள் விவாதம் கூடாது என்று இருக்கிறார்கள் என்று பதிலளிக்கிறார். அப்போது நம்முடைய சகோதரர்கள் கேட்கிறாங்க, சரி அப்போ நீங்க தயாரா? அப்பாஸ் அலியாகி நீங்கள் தயாரா? நீங்கள் சார்ந்திருக்கின்ற ஜாக் என்ற அமைப்பு விவாதிக்க தயார் இல்லை என்றால் நீங்கள் விவாதத்திற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று நம்முடைய சகோதரர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்படி கேள்வி எழுப்பும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் தயார், ஆனா நீங்க இந்த அமைப்போடு தொடர்பு கொண்டுங்க அப்படின்னு இன்னொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊரில் அமைந்திருக்கிற ஒரு அமைப்பை குறிப்பிட்டு சொல்றார்.
அப்போ அதுக்கு இது முறையானதாக இருக்காது. ஏன்னா இவர் சார்ந்திருப்பது ஜாக் என்ற அமைப்பு தான். சலஃபி கொள்கையை முழு மூச்சாக பிரச்சாரம் செய்கின்ற அமைப்பாகவும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று விவாதத்திற்கு வருவதாக இருந்தால் அந்த ஜாக் என்ற அமைப்பின் அடையாளத்தோடு இவர் வர வேண்டும். அப்படி வந்தால் அது அவர்களுடைய கொள்கையை மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்துவதற்கு தோதுவாக இருக்கும். சரி, அந்த அமைப்பு இவரை பயன்படுத்தி விவாதிக்க தயாராக இல்லை, அந்த அமைப்பு விவாதம் கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், சரி அவங்க இல்லைன்னா எந்த அடையாளமும் இல்லாம அப்பாஸ் அலி வரட்டும், அப்பாஸ் அலிக்கும் தௌஹீது ஜமாத்திற்கும் விவாதம் என்று வைத்துக் கொள்வோம் என்கின்ற அடிப்படையில இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு அடுத்த நாள் 27/1/2025 திங்கட்கிழமை என்று அப்பாஸ் அலி என்பவரை நேரில் சந்தித்து தௌஹீது ஜமாத்தின் சார்பாக இது கடிதமாகவே கொடுக்கப்பட்டது. நாங்க இந்த இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையை பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், விவாத அழைப்பு பலமுறை கொடுத்துட்டோம், ஆனா இந்த கொள்கையை சார்ந்த யாரும் பதிலளிக்கல, முன் வரல. நீங்க கடையநல்லூர்ல விவாதத்துக்கு தயார்னு பதிலளிச்சிருக்கிறீங்க, தயார்னா நீங்க வாங்க, தௌஹீது ஜமாத்திற்கும் அப்பாஸ் அலிக்கும் என்று விவாதம் வைத்துக் கொள்வோம். நீங்க உதவிக்கு எந்த ஊரை சார்ந்தவங்களையும் அழைச்சிங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா விவாதம் என்பது தௌஹீது ஜமாத்திற்கும் அப்பாஸ் அலிக்கும் என்று வைத்துக் கொள்வோம். இந்த அழைப்புக்கு நீங்கள் சம்மதிக்கிறீர்கள் என்றால் நீங்க தௌஹீத் ஜமாத்தினுடைய மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது ஒரு தொடர்பு எண்ணையோ அதுல குறிப்பிட்டு இருக்கிறோம், அந்த தொடர்பு எண்ணையோ நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பதிலளிக்கலாம் என்று நாம இது சொல்லி இருக்கிறோம். இது நேற்றைய தினம் திங்கட்கிழமை அன்று நடந்த நிகழ்வு. இந்த அழைப்புக்கு அவங்க முறையாக நம்மை தொடர்பு கொண்டு சரியாக பதிலளித்தார்கள் என்றால் அடுத்த கட்ட விவாதத்தினுடைய ஒழுங்குமுறைகள், ஒப்பந்தம் குறித்து அடுத்தடுத்த கட்டங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இதற்கான பதிலை அளிக்கிறார்களா என்று நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.